என்னடா விநாயகர் சிலை இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க? எப்பா எப்படா வாங்குறது?
போன வருஷத்தோட இந்த வருஷம் அடி கொலை கொண்டுருக்காங்கடா விலை.
எப்பப்பா வாடா.
ஏ வாடா.
அந்தாடா
என்னடா இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை வாங்கலாம்னு வந்தடா. இது என்னமோ உங்க ரேட்டு சொல்கிறான்டா. அப்பா எவ்வளோ ரேட்டு?
இல்லை 40,000 50,000 சொல்கிறாங்கடா. 20,000 கையில் வச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம.
பாத்தீங்களா, என்னைய மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
ஏ ஏய் டொனேஷன் எழுதுற மாப்பிள்ளை வாங்கடா.
என்னைய கேட்டா வாடா வாடா வாப்பா.
பெரிய பெரிய பேர் எழுதிக்க.
எவ்வளோடா? டொனேஷன் இல்லடா, நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு உங்களுக்கு தெரியாதாடா?
ஆர்டிஸ்டா?
ஆமாடா, நான் ஒரு ஆர்டிஸ்டா. ஏன்னா என்கிட்ட சொல்லிட்டு விநாயகர் சிலை என்ன, எல்லாம் முருகன் சிலை, விநாயகர் சிலை, சிவன் சிலை எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்க மாட்டேனா? ஏண்டா உனக்கு தான் தெரியாது, உனக்கா தெரியாதா? நம்ம சின்ன வயசுல என்னடா சொல்றடா.
ஆமால. டேய் சின்ன வயசுல நான் பார்க்குறப்பெல்லாம் அப்படியே அச்சசல எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு கொடுப்பான்டா.
2500 ரூபா தான். அருமையான சிலையா செஞ்சு கொண்டு வந்து உங்க வீட்டில் வைக்கிறேன். அருமையா.
டேய் அவன் தான் இவ்வளோ சொல்கிறான்லடா.
டேய் காசை பற்றி கூட பிரச்சனைடா. அந்த நாய் சிலை பண்ண காசு கேட்கலடா, குடிக்கத்தாண்டா காசு கேட்குறான்.
யாராவது சாமி விஷயத்துல போய் சொல்லுவாங்களா? ஏண்டா இந்த காசை வாங்கிடா நான் முடிக்க போறேன், ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு 50,000 60,000 சொல்றேன்.
ம் பரவாயில்ல.
ஒரு 2000 ரூபாய்க்கு அருமையான சிலையா பண்ணி கொடுக்குறேன்டா. என்னங்கடா லே
டேய் இப்போ நம்ம வெளியே போனால் காசு கூட சொல்கிறாங்கடா. இவன் 2500 தான் சொல்கிறான். அப்படியே செஞ்சு விட்டு கொண்டு போய் வச்சிடலாம்டா.
சரவணா சொல்றா, அங்க வரு வெளியாளுக்கெல்லாம் நம்ம நண்பர்களுக்காக ஏரியாக்காக பண்ணி கொடுக்குறேன்டா.
ஏய் உன்னை நம்பி தான் தர்றேன்.
குடு குடு 2500 ரூபா குடு குடு குடு.
ஆ
இந்த நீயே கொடு.
இந்தடா. லே 9 மணிக்கெலாம் செலவு வந்துடணும்டா.
ஏய் தாண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 9 மணிக்கு உங்க ஏரியால சிலை இருக்கு, பார்த்துட்டு சே அப்படின்னு மிரண்டு போயிருங்க. அந்த மாதிரி சிலை. டேய் சரவணா என்ன சொல்றா?
பாத்தியா பாத்தியா?
சிலை மட்டும் வராமல் இருக்கட்டும்டி. வா விநாயக வெற்றி. அடேய் பிள்ளையார் எங்கடா? எங்கடா சிலை?
இந்த கொண்டு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான்டா.
எங்கடா நேரமாச்சுடா?
லே கொண்டு வந்துருக்கேன்டா.
ஐயோ ஏ கணபதி பாப்பா, ஏ கணபதி பாப்பா, ஏ கணபதி பாப்பா.
வாடா வாடா வாடா.
எப்படி 9 மணிக்கு டான் இருப்பேன்னு சொன்னேன். அதான்டா ஆர்டிஸ்ட், கலைநயத்தோட செஞ்சிருக்கேன். எவனும் விநாயகருக்கு எழுதி வைக்க மாட்டியான், நான் வச்சிருக்கேன். அதான்டா ஆர்டிஸ்ட் வச்சிருக்கேன் பாரு. என்னைய போய் சந்தேகப்படுறாங்க. ஐயோ ஏ பட்டை போடு, பூஜையை போடு, ஆட ஆட ஆரம்பே பட்டையோ ஆரம்பே.
ஏய் டேய் என்னடா இது?
மோரியா கணபதி மோரியா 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 கணபதி பப்பா மோரியா
ஏண்டா மிக்கி மவுஸ் செஞ்சுட்டு வந்துட்டு வந்து பிள்ளையாருன்றானடா. ஏ அது கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம்டா. நான் பக்கத்துல ஒண்ணு செஞ்சுட்டு வந்துட்டு அதை எலின்றான்டா.
மோரியா மோரியா வீர விநாயக வெற்றி விநாயகா.
ஏ இதுல கலைஞர் வேற சொல்றான்டா. ஏண்டா எங்கெங்க வசூல் பண்ணிருக்கான்? அவன் சும்மா விடுவாங்களாடா? டேய் டேய் ஏண்டா 2000 காசு வாங்கி.
ஐயோ சாரிங்க.
ஏண்டி மதிய சாப்பாடு என்ன செஞ்சு வச்சிருக்க?
ஏக்கா
கொலக்கட்டையும் சுண்டலும் தாங்க.
ஏண்டி காலையிலயும் அதே கொலக்கட்டை சுண்டல், இப்பயும் அதே கொலக்கட்டை சுண்டல்னா என்னடி?
ஏங்க அந்த கொலக்கட்டையை யார் திம்பா? இல்லை நான் மட்டும் திங்கணுமா? நீங்களும் சாப்பிடுங்க.
ஏண்டி கொலக்கட்டைன்றது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆசைக்கு ரெண்டு சாப்பிட்றதுடி. அதுக்காக நீ காலையிலயும் மதியம் போட்டு கொண்டு இருக்கியடி.
ஏங்க நான் என்னங்க பண்ணேன்? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கொலக்கட்டையும் சுண்டலும் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக அதை என்ன கீழையா கொட்ட முடியும்?
கொட்டுடி, கொட்டிதான் ஆகணும்.
கீழே கொட்டவா? ஏங்க சாமி பிரசாதங்க, அதை போய் கீழே கொட்ட சொல்றீங்க?
ஆ
ஏங்க சாமி கண்ணை குத்திருங்க.
எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. நீ வீட்டில் எப்போ சமைப்ப? எனக்கு சாப்பாடு வேணும்.
ஏங்க சமைக்க முடியாது, என்னால நான் சமைக்க மாட்டேங்க.
என்னடி புருஷனை எதிர்த்து பேசுற?
நான் அடிக்க வரீங்களா என்னையா? எனக்கு யாரும் கேட்க ஆள் மிரட்டுறீங்க பாத்தீங்களா?
ஏய் நான் அடிக்கலாம் வர கிடையாது. சரி நான் மத்திய வெளியே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு நைட்டு வர்றப்ப தோசையோ இட்லியோ ஊற்றி வைக்கணும்னா உன்னை தொலைச்சு விட்டேன்டி.
அதெல்லாம் முடியாதுங்க. நைட்டும் கொலக்கட்டையும் சுண்டலுந்தேன். இங்க பாருங்க, சமைக்கலாம் மாட்டேன் இன்னும் ஒரு வாரத்துக்கு. ஃப்ரிட்ஜு பூரா கொலக்கட்டையும் சுண்டல் இந்த ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அம்புட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அதை வச்சு ஓட்டிடுவேன். எப்படி நமக்கு காசு மிச்சங்க. மந்தண்டில் விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு, காசு மிச்சம். போங்க, போயிட்டு வாங்க, போய் சாப்பிட்டு வாங்க.
கடைசி வரைக்கும் என்னைய சுண்டலும் கொலக்கட்டையும் போட்டு கொன்றுவல.
போங்க, போய் சாப்பிட்டு வாங்க, போங்க. ஏதாவது பேசிக்கிட்ட காமெடியா.
கணபதி பாப்பா மோரியா.
கணபதி பாப்பா. சார் சார் வாங்க சார்.
வாங்கப்பா. என்ன
சார் விநாயகர் சதுர்த்தி, அதே விநாயகர் கொண்டு வந்திருக்கோம்
பா காலையிலேருந்து எத்தனை பேர்ப்பா வருவீங்க? சின்ன பசங்க வந்தாலும் பரவாயில்ல, எருமகடா வயசாகுது, நீங்களுமா? பிள்ளையாரப்பா இவங்களுக்கு நல்ல புத்தி கூடப்பா.
சார். விபூதி எடுத்துக்கங்க சார்.
அதை முடிச்சிடுவோம். லட்ச ரூபா ப்ராஜெக்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாமா
வாங்க மாப்பிள்ள, அப்புறம் பேசுகிறேன்டா.
மாமா விநாயகர் சதுர்த்தி காணிக்கை நீங்க போட்டீங்கன்னா நல்லா இருக்கு.
ஆ என்ன மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா பிள்ளையா பெற்றிருப்பீங்க. அவங்க ஏதோ சின்ன பசங்க ஏதோ வச்சுக்கிட்டு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சுற்றிட்டு இருக்கீங்க. என்னப்பா?
மாமா அது ஒன்றும் இல்லை மாமா, வெளியே உக்காந்துருந்தேன்.
ஆ
வந்துட்டு அண்ணே வானே ஆளுக்கு பாதி பாதி தரனே அப்படின்னு சொன்னேன்.
ஆ
சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மாமா, வேற ஒன்றும் இல்லை.
அது மந்த் எண்டு வேறையா, கையில் ஒத்த ரூபா இல்லை மாமா. பாதி பாதி கொடுக்குறேன்னு போனால் பற்றா போகிறேன்னே அதே ஓடி வந்துட்டேன்.
நம்மகிட்டே மந்த் எண்டு காசு இல்லை
மாமா ஒரு 50 ரூபா இருந்தால் போடுங்க மாமா.
மருமனே.
சொல்லுங்க மாமா.
ஏதாவது ஆள் பற்றாக்குறையா இருக்கா?
எதுக்கு மாமா?
எங்கே மருமவனே, மந்த் எண்டு உங்கள் அத்தை கையில் காசு தர மாட்டேன்றா. கையில் 10 பைசா இல்லை மருமவனே.
ஐயோ சேர்த்துக்கலாமா மாமா? ஜாயின் பண்ணிக்கலான்ட்டாங்க.
ஆ ஓகே மருமனே, ஒரு 50 ரூபா.
50 ரூபாய் தேத்திக்கலாம் மாமா. வாங்க, எங்கே வருங்க. நம்ம ஏரியாவில் என்ன 4 வீடு தான் போயிருக்கேன். இன்னும் அடுத்து 10 மாதம் வீட்டுக்கு போகிறான்.
பத்மாட்டு வீட்டுக்கா? அதுக்காகவே போவோம்.